Please subscribe Sadhguru Sai Creations.
Polycystic kidney disease அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குங்க. இது வந்து இந்த பாலிசிஸ்டிக் kidney disease ஹெரிடிட்டியாக தான் நிறைய பேருக்கு இருக்குது. அடிக்கடி யூரினில் நுர வர மாதிரி இருக்கிறது, மோஷன் வந்து ஃப்ரீ மோஷனாக போக முடியல, டக்குன்னு அவனுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ஆகுது, இல்லை லூஸ் மோஷன் ஆகுது. நமக்கு யூரியாவாக இருக்கட்டும் இல்லை கிரியாட்டினாக இருக்கட்டும், இது வந்து நார்மலாக வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஆனால் கிட்னியில் வந்து இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். உப்பு வந்து கம்மியாக தான் நிச்சயமாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுலேயே பாதி பேருக்கு என்ன, உப்பு இல்லாமல் நான் எப்படி சாப்பிடுவேன், கீரைகள் உணவோ இல்லை பயிர் சார்ந்த வகைகளோ இதையே வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இஜிஎஃப்ஆர் ரேட் ஒரு எண்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து சிறுநீரகங்கள் ஓரளவுக்கு நமக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எந்த மாதிரியான பழங்களை நம்ம வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த உணவு முறைகள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த உணவு முறையை நம்ம தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, முக்கியமாக இந்த சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளில் நிறைய இருக்குது. ckd அப்படின்னு சொல்கிற chronic kidney disease, acute kidney disease, இதில் நிறைய ஸ்டேஜஸும் இருக்குது. இப்போது chronic kidney disease அப்படின்னு பார்த்தோம்னா இதில் stage one, stage two, stage three, stage four அப்படின்னு நாலு ஸ்டேஜஸ் வந்து நமக்கு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பாலிசிஸ்டிக் kidney disease அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குங்க. இது வந்து இந்த பாலிசிஸ்டிக் kidney disease ஹெரிடிட்டியாக தான் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ நம்ம கிளினிக்கில் வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த பாலிசிஸ்டிக் kidney disease இருக்கிறவங்க ரைட் கிட்னிலையோ இல்லை லெஃப்ட் கிட்னியோ இல்லை பைலேட்ரலாக நமக்கு வந்து இந்த பாலிசிஸ்டிக் kidney disease இருக்கும் பட்சத்தில் அவங்க பேரண்ட்ஸ்க்கு இருந்து அடுத்தது இவங்களுக்கு வந்திருக்கு, இல்லை அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வந்திருக்குன்ற நிலைமையை நம்ம பார்க்குறோம். இதையுமே ரொம்ப எளிமையாக நம்ம வந்து நிவர்த்தி செய்ய முடியும். சித்த மருத்துவத்தின் மூலம் இதை வந்து நிச்சயமாக நம்ம குணப்படுத்திக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐஜிஏ நெஃப்ரோபதின்ற கண்டிஷன். இப்போ கிட்னியில் சுருக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை பாலிசிஸ்டிக் kidney disease இருக்குது, இதனால் சம் நமக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அடிக்கடி யூரினில் நுர வர மாதிரி இருக்கிறது, மோஷன் வந்து ஃப்ரீ மோஷனாக போக முடியல, டக்குன்னு அவனுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ஆகுது, இல்லை லூஸ் மோஷன் ஆகுது, இந்த மாதிரி கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா இந்த ஐஜிஏ நெஃப்ரோபதி கண்டிஷன் தொடர்ந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குன்னா ஒரு பயாப்சி எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பயாப்சியில் வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த குளோமருலஸோட நிலை எப்படி இருக்குது, கிட்னியோட ஃபில்ட்ரேஷன் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஐஜிஏ நெஃப்ரோபதி அப்படின்றது நமக்கு ரொம்ப கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் அப்படின்னு சொல்லலாம். இதையுமே நம்ம ரொம்ப எளிமையாக குணப்படுத்த முடியும். இந்த ஐஜிஏ நெஃப்ரோபதி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் யூரியா கிரியேட்டின் லெவல் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். இப்போது ckd இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது ஐஜிஏ நெஃப்ரோபதி இருக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு நமக்கு யூரியாவாக இருக்கட்டும் இல்லை கிரியாட்டினாக இருக்கட்டும், இது வந்து நார்மலாக வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஆனால் கிட்னியில் வந்து இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சிறுநீரகம் தொடர்பான நமக்கு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது என்ன டயட் நம்ம எடுக்கிறது, இதுதான் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேருக்கு என்ன ட டயட் எடுக்கிறதுன்ற ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். பேசிக்காக நம்ம முதல்ல சொல்லக்கூடியது என்னென்னா, லோ சோடியம் டயட் எடுங்க அப்படின்ட்டு. அதாவது உப்பு வந்து கம்மியாக தான் நிச்சயமாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுலேயே பாதி பேருக்கு என்ன, உப்பு இல்லாமல் நான் எப்படி சாப்பிடுவேன், கொஞ்ச நாள் உப்பு போட்டு தானே சாப்பிடணும். ஏன்னா சிலருக்கு வந்து கண்டிஷன் அந்த மாதிரி இருக்கும். கிரியேட்டின் லெவல் வந்து ஏழு எட்டை தாண்டி போய்கிட்டே இருக்கக்கூடிய சமயங்களில் நிச்சயமாக நம்ம உப்பை குறைத்து சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக பார்த்தோம்னா அசைவ உணவுகள், நான்வெஜ்ஜை நிச்சயமாக நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ நான்வெஜ் வந்து ரெட் மீட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். அடுத்ததாக அதிகமான ப்ரோட்டீன் டயட், அது வந்து கீரைகள் உணவோ இல்லை பயிர் சார்ந்த வகைகளோ இதையே வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதையெல்லாமே நம்ம வந்து கரெக்டாக பார்த்துட்டே வந்தோம்னா சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு டயட் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளவு தான் நம்ம கஷ்டப்பட்டாலும் இன்னும் கொஞ்ச நாள் இப்போது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம வந்து கிட்னி டிசீஸ்க்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஒரு மூன்றுலேருந்து ஆறு மாதங்கள் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக அது வந்து கிட்னியோட ஃபங்க்ஷன் நார்மல் ஆகிட்டு நம்மளுக்கு யூரினில் போகக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் யூரியா கிரியேட்டினோட ரேஞ்ச் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து ஸோ இது எல்லாமே நார்மலுக்கு வந்துருச்சு அப்படின்னா இஜிஎஃப்ஆர் ரேட் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இஜிஎஃப்ஆர் ரேட் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய நபர்களும் நிறைய பேர் நம்ம பார்த்துருக்குறோம். எட்டு ஒன்பது இது வந்து கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேலே இருக்கணும். இஜிஎஃப்ஆர் ரேட் ஒரு எண்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து சிறுநீரகங்கள் ஓரளவுக்கு நமக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது பத்துக்கும் குறைவாக இருபதுக்கும் குறைவாக இருக்கும் பொழுது தான் சிறுநீரகம் வந்து அதிகமான பாதிப்பை வந்து அடையுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த உணவுகள் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். அதுக்கு தான் முக்கியமாக நம்ம சொல்கிறது சோடியம், அதாவது உப்பை வந்து ரொம்ப குறைச்சி சாப்பிடுங்க, ப்ரோட்டீன் எடுக்க வேண்டாம். இதில் முக்கியமாக அனிமல்ஸ் ப்ரோட்டீனோ இல்லை கீரை வகைகளோ இது எல்லாமே நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். அடுத்தது டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால், பால் சார்ந்த பொருட்கள் இதையுமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எந்த மாதிரியான பழங்களை நம்ம வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். பழங்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம், மேடம் நான் வந்து ஆப்பிள் எடுத்துக்கலாமா, மாதுளை எடுத்துக்கலாமா, கிரேப்ஸ் எடுத்துக்கலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கக்கூடிய பழங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதில் வந்து பார்த்தோம்னா எலுமிச்சையோ இல்லை ஆரஞ்சோ கருப்பு திராட்சை இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது இது எல்லாமே கண்டிப்பாக தவிர்க்கணும். தேவைப்பட்டால் வாரம் ஒன்று அல்லது இரண்டு முறை நம்ம இந்த பழங்களை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக முக்கியமாக நான் என்னென்ன பழங்கள் சாப்பிடணும், மாதுளை சாப்பிட்லாமா நிறைய பேர் கேட்பீங்க.
நிச்சயமாக சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டவங்க மாதுளையை தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா அத்திப்பழம் எடுக்கலாமான்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அத்திப்பழமும் எடுத்துக்கலாம். ஏன்னா சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்கும். இந்த அனிமியா ரத்த ரத்தம் வந்து நம்ம உடலை குறைய குறைய என்ன ஆகும்னா அடுத்தடுத்து நமக்கு பிரச்சனைகள் வந்து ஏறிக்கிட்டே போகுதுன்னு சொல்லலாம். ஸோ ரத்தம் குறைய குறைய நம்ம உடலில் வந்து ரத்தம் குறைய குறைய சிறுநீரகத்தோட செயல்பாடு குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த சமயத்தில் நம்ம அத்திப்பழம் தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக முக்கியமாக பார்த்தோம்னா ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய அந்த சப்போட்டா, அதுக்கப்புறம் மாம்பழம், தர்பூசணி, இந்த மாதிரியான பழங்கள் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். இதில் வந்து முக்கியமாக இந்த தர்பூசணி வந்து சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய சமயங்களில் நம்ம எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளை தவிர்த்து மற்றவங்க எல்லாமே இந்த பழ வகைகளை சாப்பிட்லாம். முக்கியமாக அன்னாச்சி பழம் எடுத்துக்கலாம். இந்த அன்னாச்சி பழமும் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு ஸ்லைஸ் டெய்லியோ இல்லை வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்களோ ஸ்லைசஸை வந்து எடுத்துக்கலாம். பைனாப்பிளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பப்பாளி பழம் நம்ம நாட்டில் நம்ம நாட்டு பழமாக இருக்கிறத பார்த்து நம்ம சாப்பிடணும். இந்த பப்பாளி பழத்தில் உள்ளே வந்து நிறைய விதைகள் இருக்கும். அந்த மாதிரி பழமாக வாங்கிக்கோங்க. தினமுமே இந்த பப்பாளி பழம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சர்க்கரை நோய்க்கும் சரி, நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளை வலிமைப்படுத்துவதற்கும் சரி, இது ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போது பப்பாளி பழத்தை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி தான் கொய்யா பழம். ஸோ இந்த பழ வகைகள் எல்லாத்தையுமே நம்ம சாப்பிடலாம். சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழைப்பழத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரியான பழ வகைகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக காய்கறிகளை நான் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த காய்கறியை நம்ம சாப்பிட்டாலும் கொஞ்சம் கட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் நேரம் தண்ணீரில் ஒரு பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தண்ணீரில் அதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம வேக வைத்து சாப்பிட்றது நல்லது. இப்போது காய்கறிகள் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் அவாய்ட் பண்ணக்கூடிய காய்கறிகள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கிழங்கு வகைகளை டோட்டலாக நம்ம தவிர்த்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம சாப்பிடலாம். இப்போது காய்கறிகள் அப்படின்னு பார்க்கும்போது நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்துக்கணும். வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் தான் நம்ம டெய்லி எடுத்துக்க சொல்லுவோம். அதனோட வந்து பார்த்தோம்னா சுரக்காய். இந்த சுரக்காயை வெள்ளை பூசணிக்காயும் வந்து கொஞ்சம் எப்படின்னா இட்லி பாத்திரத்தில் வைத்து வேக வைத்து எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு கொஞ்சமாக லேசாக நம்ம வந்து மிளகுத்தூளை வந்து அதை மேலே தூவிட்டு சீரகத்தூள் தூவிட்டு அதை வந்து ஒரு பவுலில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வெள்ளை பூசணிக்காய் சுரக்காயை சாப்பிடும்போது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாளடைவில் குணமாகும். மற்ற காய்கறிகளை நம்ம சமைக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி தண்ணீரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சமைச்சு சாப்பிடலாம். ஸோ ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் எண்ணெயில் ரொம்ப போட்டு தாளிக்காமல் வேக வைத்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சிறுநீரக நோயாளிகளுக்கு ரொம்ப சிறந்தது.
இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம இஞ்சி இஞ்சி வந்து சிறுநீரக நோயாளிகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகை உணவு முறை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சிறுநீரகத்தால் நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இஞ்சி ஒத்தரம் தான் நம்ம டெய்லி கொடுக்க சொல்லுவோம். தண்ணீரில் ஒரு நூறு கிராம் அளவு, ரெண்டு லிட்டர் தண்ணியோ இல்லை ஒரு லிட்டர் தண்ணியிலையோ ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு எழுபது நூறு கிராம் அளவுக்கு தேவையான அளவு இஞ்சி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த கொதித்த தண்ணியை ஒரு திக்கான டவலில் நனைச்சி பின்னாடி முதுகு பக்கம் நமக்கு வந்து கிட்னி லொக்கேட்டாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து ஒத்தரம் கொடுத்துக்கிட்டே வரணும். இந்த மாதிரி ஒத்தரம் கொடுத்துட்டே வந்தோம்னா சுருங்கி இருக்கக்கூடிய கிட்னிக்கு இது மிக சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி பற்று மருந்து நம்ம ஒன்று கொடுக்குறோம். ஸோ முதுகு பகுதியில் இந்த மருந்தை வந்து பத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி ஒத்தரம் கொடுத்துட்டு வந்தோம்னா இதில் வந்து அதிகமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி மூக்கிரட்டை, சிறுநெறிஞ்சில், நீர்முள்ளி, பூனை மீசை மாதிரியான மூலிகைகள் நிறைய பேர் பயன்படுத்துகிறீங்க. அது மருத்துவர் ஆலோசனைப்படி சரியான விகிதத்தில் சரியான துணை மருந்துகளோடு நம்ம பயன்படுத்துனோம்னா சிறுநீரக நோயாளிகளுக்கு மிக சிறந்த ஒரு சப்போர்ட்டிவாக அது இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இதில் இதனோடு சேர்த்து கொடுக்கக்கூடிய நிறைய சித்த மருந்துகளும் இருக்குது. ஸோ சிகேடியாக இருக்குது, இல்லை அக்யூட் கிட்னி டிசீஸாக இருக்குது, இல்லை பாலிசிஸ்டிக் கிட்னி disease இருக்குது, ஐஜிஏ நெஃப்ரோபதி, இந்த மாதிரி சிறுநீரகங்கள் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு சிறந்த முறையில் சித்த மருத்துவம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த உணவு முறைகள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த உணவு முறையை நம்ம தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.